தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வார காலம் தாங்க இருக்குது. ஸோ பொங்கல் பரிசு தொகை பற்றின முக்கியமான எந்த ஒரு அப்டேட் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த தமிழக மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று முன் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்குங்க. அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பில் வந்துட்டு 3000 கொடுப்பாங்களா இல்லை 5000 வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழம்பி போயிருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து எவ்வளோ கொடுப்பாங்க, எப்போது கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரி குடும்ப அட்டை பற்றின முக்கியமான அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிச்சுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தமிழகத்தில் 2.26 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்கின்றனர். இவர்களுக்கு நியாய விலைக் கடைகள் மூலம் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில் தான் பொங்கல் பண்டிகையின் போதும் பேரிடர் காலங்களிலும் சிறப்பு தொகுப்பு மற்றும் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே இன்னும் 3 வாரங்கள் மட்டுமே இருக்கின்றன. அதற்குள் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் தொடர்பாக ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். வரவிருக்கும் ஆண்டில் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் பொங்கல் பரிசு சற்று கூடுதல் கவனம் பெற்றிருக்கிறது. நடப்பாண்டு பொங்கல் பண்டிகையை ஒட்டி பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ரொக்கம் எதுவுமே வழங்கப்படவில்லை. ஆனால் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரொக்கம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதில் வாக்கு வங்கி ரீதியிலான தேர்தல் கணக்குகளுக்கும் இருப்பதை மறுக்க முடியாது. இதற்கிடையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக எவ்வளவு ரொக்கத்தொகை வழங்கப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கொரோனா நெருக்கடி காலகட்டத்தின் போது 2500 ரூபாய் ரொக்கத்தொகை பொங்கல் பரிசாக அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வழங்கினார். அதன் பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் 1000 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. நடப்பாண்டில் அதுவும் இல்லை. இந்நிலையில் 2026 பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கார்டுக்கு ரூபாய் 5000 பரிசுத்தொகையாக கிடைக்கும் என்று தகவல் பரவின. அதன் பிறகு 3000 ரூபாய் வழங்கப்படுமாக பேசப்படுகிறது. இதையே கோட்டை வட்டாரங்களும் கூறி வருகின்றன. இது தொடர்பாக நீதித்துறையுடன் அதிகாரிகள் விரிவான ஆலோசனை நடத்தி வருவதாக உணவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். அதன்படியாக இதற்கான பணிகள் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதில் ரொக்கத்தொகை மற்றும் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் பொருட்கள் ஆகியவை இறுதி செய்யப்பட்டு அடுத்த வாரம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிடுவார் என்று தெரிவித்துள்ளனர். டிசம்பர் முடிவடைய இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருக்கிறது. எனவே விரைவாக பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான வேலைகளை முடுக்கிவிட வேண்டும் கட்டாயம் ஏற்படுத்தியுள்ளது. ஜனவரி முதல் வாரத்தில் பொங்கல் பரிசு தொகைக்கான டோக்கன் விநியோகம் தொடங்கும் என்றும் ஏற்கனவே தகவல் வெளியாகியிருந்தது. இந்த டோக்கனில் குறிப்பிட்ட தேதி மற்றும் நேரத்தில் நியாய விலைக் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். அப்படி பார்த்தால் ஜனவரி இரண்டாவது வாரத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வழங்கும் பணிகள் தொடங்கிவிடப்படும் என்று தெரிகிறது. அதே சமயம் ரொக்கம் வந்து 5000 ரூபாயா இல்லை 3000 ரூபாய் என்பது தான் முக்கிய கேள்வியாக தொடர்ந்து வருகிறது. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த வாரம் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இறுதி அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கிடைச்சிருன்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரி முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு முக்கியமான பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.